பீட்சாவா? நான் அடியில எடுத்து போட்டுருக்காங்க, வேணுமா?
நான். ம்
Vindaloo, pineapple fish curry.
Pineapple fish கறின்றாங்க, பீஃப்ன்றாரு.
எது பீஃபு?
இது ஆ
இல்ல இல்ல, அது பீஃப் இல்ல. பீஃப்
சிக்கன் டிக்கா, வெஜிடபிள் மசாலா.
ஆனா இங்க பீஃப்
இருக்கு இருக்கு.
வேணுமா? சாப்பிடு.
உனக்கு என்ன வேணும் தினேஷ்?
அதுவும் உயிர் தான், ஆடும் உயிர் தான்.
பீஃபா? இதா
பீஃப் சாப்பிட மாட்டாங்களா? அங்கிள் வாங்கி கொடுங்க. உடம்புல ஒண்ணுமே இல்லை. இது என்னது?
சும்மா லைட்டாக சாப்பிடு.
ஏ சாப்பிடலாம்டா வாடா. நம்ம அடிக்க நம்ம சாப்பிட்றதுனே சாப்பாடு. வெள்ளை சாதம். ஈயப்பா பீஃபு. நீ என்னது பீஃபா?
நான் பீஃபே சாப்பிட மாட்டேன்.
யோகேஷ் என்னது யோகேஷ்?
இது சாத்தேன்னு சொல்லுவாங்க மலேசியால.
ஓ
ஓகேயா? கோழி முடிஞ்சது.
ரைஸ் கேக் மாதிரியா?
அது இல்ல, அது சோறு தான். அது கொஞ்சம் அது ஹார்டா இருக்கும். அது கத்துப்பாட்டு சொல்லுவாங்க மலேசியால. கச்சாங்னா கிரவுண்ட் நட் சாஸ் இருக்கும்.
ஓ அப்பா பன்னி மீன் மாதிரி இருக்கு.
என்ன சாப்பாடு எடுத்த?
என்ன யோகேஷ்டேப்பா?
இட்லி இட்லி.
இட்லியா? இதெல்லாம் நூடுல்ஸா? ஏ நீங்கள் சாப்பிட்டது என்னது?
நம்ம சிக்கனு.
சிக்கன் அது.
அங்க இருந்துச்சுல்ல, அதுதான் பீஃப்.
அங்கே சிக்கன்.
ஹாய்.
பீஃப் பீஃப் இங்க இருக்கு.
மலேசியா உணவு.
இது என்ன தெரியும்?
என்ன ஸ்ரீமதி?
ஃபைன்.
Singer singer.
Singer.
ஆ.
மீன். அது இறாலு.
ஓ, இறால் தொக்கு. என்ன எல்லாமே ரெடி பண்ணாதான் இருக்கு. அப்படியே சாப்பிட்றதா?
What is this?
இல்லை, இதை அப்படியே சாப்பிட்றதா? பச்சை சாப்பிட்றதா?
This one you can eat this one.
இங்கே பாருங்க, இறாலை பச்சையாக சாப்பிடணும்.
Prawn.
இதில் அதில் போட்டு சாப்பிடணுமா?
இது ப்ரான்.
பச்சை.
ஆ.
இது சாப்பிடு. இதுவும் பச்சை தான் இருக்கு.
எல்லாம் பச்சையாக தான் இருக்கு சொல்கிறாரு.
ஃபிஷ்ஷு. இது Fish.
That one is tuna.
Not boiler.
ஃபிஷ்ஷா?
Boiler not
Sorry?
cooking, cooking.
No, this one no cooking.
ah.
This one smoke. This only this one smoke. It's not cooking with the high pressure, but cooking.
எல்லாம் பச்சையாக இருக்குது, சாப்பிட்றீங்களா? இறாலு, மீன்.
That one is not.
ஐயோ கடவுளே.
முத்துச்சிற்பி. எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம் மலேசியாவுக்கு.
ஆமா, இந்த பச்சை பச்சையா வச்சிருக்காங்க.
பச்சை பச்சையாக வச்சுருக்காங்க பாருங்க. ஏன் ஸ்ரீமதி, எங்கே ஆள்லாம் காணோம் நம்ம ஆளுங்களா?
Chinese food uncle. Chinese.
எங்கே பாருங்க, இறாலை பாருங்க. பச்சை அரை வேக்கடா இருக்கு எல்லாமே.
Oh my God.
ஸ்மெல்ல பார்த்தீங்களா இல்லையா?
நல்லா இருக்குண்ணே, சாப்பிட முடியாத நேரத்துல இப்படி எல்லாம் இருக்கு.
பச்சை பச்சை.
பச்சையாக இருக்கு.
இதில் அப்படியே இந்த சாஸ் ஊத்தி சாப்பிடலாம்.
மட்டும்தான் வழங்குவோம்.
இதெல்லாம் என்னது இது?
சாசேஜ்.
இது ஆமை முட்டை. ஆமை முட்டை. ஆமை முட்டை.
கோழி முட்டை தான். என்னங்க சைனா எல்லாம் சைனீஸ் உணவாக இருக்கு. என்னங்க எல்லாம் பச்சை பச்சையாக இருக்கு. இது கூட ஓகே தான் போல. இது சம்பல் மாதிரி இருக்கு.
ஆமாங்க, ஆஃப் ஆயில்.
ஆ, வாத்து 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 தான் அது.
டக்கு.
ஆ, திவினேஷ், டேய் என்னடா சாப்பிட்றா திவினேஷ்? யோகஸ்ரீ அப்பா பார்த்துக்குங்க, யூடியூப்பில் தள்ள போகிறேன். என்ன ஸ்ரீமதி?
இது என்னதுங்களா? இல்ல இல்ல, இதுதான் ப்ரான்.
இது லேம்ப் லேம்ப்.
லேம்ப் எடுத்து ஏதோ நான் கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்கு.
இது என்ன ஸ்ரீமதி? இது என்னது?
லேம்ப்னு சொல்றாங்க.
எடுத்து ஒரு பீஸ் எடு அப்படியே.
வேண்டாம், வேற ஏதாச்சும் இருக்கும்.
இது என்னதுன்னு தெரியல,
ஆ,
அதில் போட்டுருப்பாங்க.
லேம்ப்.
காட்டுங்க.
சாப்பிட்டு பாருங்க.
ஆ,
கறி நோ.
பீஃப் தானே?
ஆமாம் என்ன?
ம்.
ஆமாம், என்ன?
ஆமா ஆமா ஆமான்னு தான் நினைக்கிறேன்.
மாடா?
தெரியல, கேக்குறேன்.
கறி
லெம்பு தான்.
மாடு கறியா? மாடு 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 மாடு.
இல்ல, மாடு தானே? மாடு.
மாடா?
மாடு இல்ல.
மாடு லெம்பு தான் போடுது.
எழுதி இருக்க லம்புன்னு.
கோட்டுன்னு போட்டிருப்பாங்களே.
ஆ சரி, ரைட்டு, பரவாயில்ல, சாப்பிடுவோம்.
கோட்டுன்ற பாருங்க.
ஐயோ, ரைஸு என்னென்னமோ இருக்கு, ஒன்றும் புரியல எனக்கு. இது என்னங்க இது?
மட்டன்.
ஆ, நானும் வாயில் வச்சு டக்குன்னு சாப்பிடலாம் சாப்பிட. ஆ ஓகே, அப்படின்னா பிரச்சனை இல்லை, சாப்பிட்ருவோம். ம்.
என்ன அப்படியே வச்சிருக்கீங்க?
எடுத்துடா போ.
அது சந்தேகத்தினால வச்சுட்டு.
பயம் வந்துருச்சு, அதான் வச்சுட்டேன். அவர் ஆமான்னு சொல்ல பயந்துட்டேன்.
மோமோஸ்.
என்னது?
மோமோஸ்.
இது உள்ளுக்கு இது இருக்கும், மீன், கோழி அது.
மோமோஸ் சாப்பிடலாம்.
நம்ம இறந்து சாப்பிட்றமே தெரிய மாட்டேது.
டக்கு டக்கு வாத்து கறி சாப்பிடு.
இங்கே பாருங்க, இதெல்லாம் பச்சையாக சாப்பிட வேண்டியதாக இருக்குது. காளான். என்ன ஸ்ரீமதி, எது வேணும்?
மோமோஸ். நாங்க அந்த பிளேட் எடுத்துக்கோங்க நீங்க.
எது எது வேணும்? எனக்கு வேணாம், எதுவும் எடுக்க போகிற நீ?
இருங்க, நான் வந்து வேண்டாம். ஏன்பா?
மீன்.
வேற
சரி வா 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 வா, அப்படியே அப்படியே அப்படியே. ஆ சார், மூக்குத்தி முருகன் வந்துட்டார்.
கண்காட்சி வந்து
என்ன பண்ணுறீங்க மூணு பேரும்? யோகஸ்ரீ, ஸ்ரீமதி, திவினேஷ், இங்கே பாருங்க, மலேசியாவில் வந்து சேட்டையை பாருங்கள், மூணு பேருடைய சேட்டையும்.
ஒரு வாய் அங்க இருக்கு.
என்ன? யோகஸ்ரீ தெரியுதா மூஞ்சி?
இப்படியே எடுத்துட்டு எப்படியே எடுத்துட்டு குட்டை யார்ட்டா கொடுத்து எடுக்காங்க.
ஆ? யார் இருக்கிறது? இந்தா எடு. ரன் ஆயிட்டு இருக்கா? என்னங்க ஏகப்பட்டது இருக்குங்க. ஓடுறது, விளையாடுறது எல்லாமே இருக்கு.
பா, பார்த்தோன்னே வயிறு
அது பச்சையா இருக்கு, எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியல.
சிலது பச்சையா இருக்கு, சிலது நிறைய குக் ஆயிருக்கு.
எது சாப்பிடுன்னு தெரியல. கொடுமைங்க இதெல்லாம். இல்ல, கொடுமை சத்தியமா.
இங்க பாருங்க, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதுதான் நமக்கு ஓகேவான பொருள்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
யோகஸ்ரீ அப்பாவும் நானும் இதான் சாப்பிட போகிறோம், ஸ்ரீமதி அப்பாவும். கடைசியாக சுற்றி சுற்றிட்டு இதுக்கு வந்தாச்சு.
கேக் ஐட்டமா?
அங்கேயெல்லாம் கேக் ஐட்டமாக இருக்கு. சரி வாங்க.
நம்மளுக்கு அந்த ஃபிஷ்ஷு, சிக்கன், பீஃபு இது மாதிரி சாப்பிடணும்.
ம், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்ல.
ஆஃப் பண்ணி.